வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு படம், ஒரு கதை அப்படின்லாம் உருவாகிறதுங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயமா தாங்க இருக்கும். அப்படி ஒரு உணர்வு பூர்வமாக, ஒரு ஆத்மார்த்தமா ஒரு சினிமாவை கதையாக, திரைக்கதையாக, வசனங்களாக அப்படியே நிரப்பிக்கிட்டு வரதெல்லாம் ஒரு பக்கம் அப்படிலாம் பலமா இருந்தால்தான் அந்த படத்துல நடிக்கிற நடிகர், நடிகைகள், இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், எடிட்டிங் ஒர்க் பண்றவங்க, ஒளிப்பதிவாளர்கள் எல்லாருமே அப்படியே தக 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 தகன்னு கூட்டு கொண்டு போயிடணும்னு நினைப்பாங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து டைட்டில். ஒரு படத்துடைய டைட்டில். சில சமயங்கள்ல படத்துக்கு டைட்டில் என்ன வைக்கிறதுனே தெரியாம அல்லாடுகிற தருணமும் இருக்கும். அப்படித்தான் சிவாஜி சார் நடித்த மிகப்பெரிய வெற்றி பெற்ற அந்த படத்துக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு பல யோசனைகள் இருந்துகிட்டே இருந்தது. கதை ரெடி, ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியாச்சு, வசனங்கள் ரெடி, யார் யார் எந்தெந்த கேரக்டர்ல நடிக்கிறது அப்படின்னு முடிவாயிருச்சு. சிவாஜி சாருடைய நடிகர் திலகத்தினுடைய ஆஸ்தான இயக்குனர்கள் அப்படிங்கிற பட்டியல்ல முதல் இடத்தில் இருப்பவர் பீம்சிங் சார் தான். ஏ பீம்சிங் அப்படின்னாலே கொன்னுடுவாரியா, சிவாஜியை வச்சுக்கிட்டு வித்த காமிச்சிடுவாரியா, நம்மளை கதறி அழ வச்சிருவாரு அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். பீம்சிங் அவர்களுக்கும் சிவாஜி சாருக்கும் அப்படி ஒரு நட்பு உண்டு. பீம்பாய் அப்படின்னு தான் செல்லமா பீம்சிங் அவர்களை சிவாஜி சார் அழைப்பாருங்கிறதும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சரி, இந்த படத்துல கதாநாயகன் சிவாஜி, அவருக்கு பேர்லாம் வச்சாச்சு, சாரதி அப்படின்னு பேர் வச்சாச்சு. அதே போல சிவாஜி சாருடைய மனைவி கதாபாத்திரத்துக்கு சவுகார் ஜானகி, சிவாஜி சாருடைய ஒரு வளர்ப்பு தங்கை கதாபாத்திரத்துல விஜயகுமாரி, அப்பாவா நாகையா, தனக்கு மேல இருக்கிற ஒரு அதிகாரியா எஸ் வி ரங்காராவ், தன்னுடைய மனைவியினுடைய தம்பி அதாவது மச்சினா எஸ் எஸ் ராஜேந்திரன், தன் வீட்டிலேயே இருக்கிற சித்தப்பா அப்படிங்கிற ஒரு வில்லத்தனமான கேரக்டர்ல எம் ஆர் ராதா அவர்கள், இப்படி எல்லா கதாபாத்திரம் தன் கூடவே தன்னோட வேலை பார்க்கிற ஒரு கேரக்டர்ல வந்து ஆங்கிலோ இண்டியன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல நாகேஷ் நடிச்சார். இந்த படம் வந்து எல்லா வேலைகளும் முடிஞ்சு படப்பிடிப்பு நடக்கிற அந்த தருணம் நெருங்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த படத்துக்கு பேர் என்ன வைக்கலாம், டிரைவர் சாரதி அப்படின்னு வைக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருந்தது. ஏன்னாக்கா இந்த படத்துல சிவாஜி சார் வந்து பேரு சாரதி, அவர் driver character, engine driver, rail engine ஓட்டுபவர். அதனாலதான் சாரதி அப்படிங்கிற பேரையே அவங்க சூஸ் பண்றாங்க. அதே போல ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு தெரியுமா என்னங்கிறது தெரியல, எங்க அப்பா ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தவர் திருச்சி பொன்மலையில. நானும் ரயில்வேல அப்ரெண்டிஸா இருந்தேன், எனக்கும் ரயில்வே வேலை கிடைச்சிது. ஆனால் அந்த ரயில்வே வேலை வேணாம், பத்திரிகையில தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு இருந்தேன். கிட்டத்தட்ட north D, A type, B type, C type, south D, F type, G type, H டைப்புன்னு இருக்கிற சுற்றி இருக்கிற ரயில்வே குவார்டர்ஸ்களுக்குள்ளார தான் என்னுடைய பால்யம் அப்படின்னு இருந்ததுன்னு தான் சொல்லணும். நான் அந்த வகையில் பார்த்த வகையில் இந்த படத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்த வகையில் ஆங்கிலோ இண்டியன்ஸ் அவர்கள் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் வேலைக்கு இருந்தாங்க. அதே போல இந்த படத்திலையும் இன்ஜின் டிரைவர் சாரதியான சிவாஜியோட கூடவே இருக்கிற கேரக்டரா ஆங்கிலோ இண்டியன் கேரக்டரை பீம்சிங் சார் வடிவமைச்சிருந்தார். ஆனா டைட்டில் மட்டும் இன்னும் சரியா கேட்சியா இன்னும் வரல. அப்ப இன்னைக்கு வந்து கோடம்பாக்கத்து மேம்பாலத்தை ஏறாதவர்களே கிடையாது, கோடம்பாக்கத்தை தொடாதவர்களே கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? அன்னைக்கு அந்த காலத்துல கோடம்பாக்கத்துக்கு மேம்பாலம் கட்டப்படலை. அப்ப என்ன, ஆனா கோடம்பாக்கத்துக்கும் அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் நுங்கம்பாக்கத்துக்கும் நடுவுல ஒரு ரயில்வே கேட் உண்டு. அந்த ரயில்வே கேட்டு ட்ரெயின் போகிற உங்களுக்கு தெரியுமே, நமக்கு இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. எங்க ஏரியாவிலேயே கேட்ல நான் 4 வண்டிக்கெல்லாம் மாட்டிட்டு இருக்கிற அனுபவங்கள்லாம் இருக்கு. ஸோ ரயில்வே கேட்டு போட்டுருவாங்க. நம்ம நுங்கம்பாக்கம், வடபழனி, மவுண்ட் ரோட்லேருந்து வரவங்க கோடம்பாக்கத்துக்குள்ளார வாகினி ஸ்டுடியோவுக்கு, ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு அப்படின்லாம் போகணும்னாக்கா அந்த இடத்துல கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டியதும் ஒரு ரயில்வே கேட் இருக்கும். அதாவது இப்போ பாலத்தில் ஏறி இறங்குறோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு ரயில்வே கேட் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பாலத்தை மறந்துடுங்க. அந்த ரயில்வே கேட்டு ட்ரெயின் போன பிற்பாடு திறக்கப்படும். அப்பதான் போக முடியும் கோடம்பாக்கம் ஸ்டுடியோவுக்கு. அதே போல் கோடம்பாக்கம் ஸ்டுடியோலேருந்து வரும்போது ஏதாவது ட்ரெயின் போகுது அப்படின்னாக்கா கேட்டு போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் கேட்டு திறப்பாங்க. ஒரு நாள் இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள் அதே போல தன்னுடைய ஸ்டூடியோவிற்கு அப்படி வந்துட்டு இருக்கும்போது, ஏவிஎம் ஸ்டூடியோவுக்கு அப்படி வந்துட்டு இருக்கும்போது ட்ரெயின் வர நேரம் ஆயிடுச்சு, கேட்டு போட்டாச்சு. அப்ப அவர் காத்துட்டு இருக்கிறார் காரில். அப்படி காத்துட்டு இருக்கும்போது என்னையா டைட்டிலும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, சாரதின்னு வச்சிடலாமா, டிரைவர் சாரதின்னு வச்சிடலாமா? இது அண்ணன் தங்கச்சி கதை தான். ஆனா அந்த அண்ணன் தங்கச்சி கதையா இல்லாம வேற ஏதாவது ஒண்ணு சொல்லணும். ஏன்னா நடுவுல தங்கச்சி வந்து டாக்டருக்கு படிக்கணுங்கிறத லட்சியமா அண்ணன் கொண்டிருக்காரு. ஆனா தடக்குன்னு கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருது. அதனால எனக்கு படிப்பே வேணாம்னு சொல்லிடுறா. தன்னுடைய கணவர் வந்து படிப்பறிவு இல்லாதவரா இருக்கிறாரு. நம்ம இன்னும் படிச்சு கிடிச்சு அதுக்கெல்லாம் ஈகோ கிளாஷ் ஆகிடக்கூடாது, ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாதுங்கிறதெல்லாம் இருக்கியா, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு அந்த ரயில்வே கேட்ல காத்து கொண்டிருக்கிற அந்த சில நிமிடங்கள் யோசித்து கொண்டிருக்கும் போது இந்த பக்கம் பார்த்து அந்த பக்கம் பார்த்து இப்படி பார்க்கும்போது அங்க ரெட் சிக்னலுக்கு பதிலாக கிரீன் சிக்னல் எரிந்து கொண்டிருந்தது. அந்த கிரீன் சிக்னல் பார்த்த உடனே ட்ரெயின் வரப்போகுது, ட்ரெயின் வந்த உடனே சிக்னல் மாறிடும், சிக்னல் மாறின உடனே ரயில்வே கேட்டு திறக்கப்படும், ரயில்வே கேட்டு திறந்த உடனே நம்ம போயிடலாம் இப்ப அப்படின்னு பீம்சிங் அப்படி நினைத்து கொண்டிருக்கும் போதே பட்டார்னு ஒரு யோசனை வந்தது. Green light.
Green light, train ஓட்டிட்டு வர்றது ஒரு இன்ஜின் டிரைவர். நம்ம படத்துலையும் இன்ஜின் டிரைவர் யாரு? நடிகர் திலகம் சிவாஜி சார். என்ன character? Sarathi. Green light, green light போட்டாக்க இது மாதிரி ஆயிடும். கிரீன் லைட்டு, தங்கச்சி டாக்டர் ஆகணும், விஜயகுமாரியே டாக்டருக்கு படிக்க வைக்கணும், கடன் வாங்கியாவது படிக்க வைக்கணும். ஆனா நடுவுல ஒரு பிரச்சனை, கல்யாணம். அந்த கல்யாணத்தின் மூலமாக படிப்பே வேணாம்னு நிப்பாட்டிடுறாங்க. ஆனா தன்னுடைய கணவரான எஸ் எஸ் ராஜேந்திரனும் அண்ணனான சிவாஜியும் வந்து திரும்ப நீ படிமா, அவன் தாமா பசுபதி தாமா இது மாதிரி சொன்னது, நீ படிமா நீனு அப்படின்னு உடனே, அண்ணே நான் படிக்கிறேண்ணே, ஏங்க நான் படிக்கிறேங்க, நான் திரும்ப டாக்டருக்கு படிக்கிறேண்ணே, அண்ணே இது என்ன நான் டாக்டருக்கு படிக்கிறேங்கன்னு சொன்ன உடனே ஒரு கிரீன் சிக்னல் சிவாஜிக்கு கிடைக்குது. படத்துக்கு பேரு பச்சை விளக்கு அப்படின்னு முடிவு பண்றாரு ஏ பீம்சிங். அப்படி ஏவிஎம் தயாரிப்பில் உருவான இந்த பச்சை விளக்கு சிவாஜி சாருடைய படங்கள்லேயே மிக முக்கியமான படம். பீம்சிங் சார் இயக்கிய படங்கள்லேயே மிகச்சிறந்த படங்கள்ல இந்த படமும் ஒண்ணு. விஜயகுமாரி நடிப்பு பிரமாதமான நடிப்பா இருக்கும். எஸ் எஸ் ஆருடைய வெள்ளந்தித்தனம் பிரமாதமானது. மெல்லிசை மன்னர்கள் வந்து இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோன்னு அள்ளி அள்ளி கொடுத்தா அத்தனை பாட்டும் தேன் முட்டு, தேன் தான், தேன் தேனா கொடுத்த பாட்டுகள். ஒளிமயமான எதிர்காலம் வாராதிருப்பானோ அந்த பாட்டு, கேள்வி பிறந்தது அன்று அந்த பாட்டா இருக்கட்டும், தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ அந்த பாட்டா இருக்கட்டும்னு பாடல்கள்ல கவியரசு கண்ணதாசன் பட்டைய கலப்ப, மெல்லிசை மன்னர்கள் வந்து இசையில ஒரு ராஜாங்கம் நடத்த, நடிகர் திலகம் அங்க ராஜபாட்டையே பண்ணி கொடி கிரீன் சிக்னல் போடப்பட்டு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு படமாக திகழ்ந்ததுதான் பச்சை விளக்கு அப்படிங்கிற டைட்டில தடக்குன்னு பிடிச்ச அந்த படம். ஆக கோடம்பாக்கம் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. திரையுலகில் கோடம்பாக்கம் ரயில்வே கேட்டையும் இந்த தமிழ் சினிமா மறக்கவே முடியாது. இன்னைக்கு வேணா அந்த இடத்துல பாலம் இருக்கலாம். இப்படி பாலமாக ஏறி இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறது தான் நம்ம தமிழ் சினிமாவுடைய அடையாளங்கள், பாரம்பரியங்கள் அப்படிங்கிறத இந்த பச்சை விளக்கு மூலமாகவும், அந்த நடிகர் திலகம் சிம்ம குரலும் சிவாஜி சார் மூலமாகவும், பீம்சிங் அப்படிங்கிற ஒரு அசுரத்தனமான படைப்பாளி மூலமாகவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.